பிஎம் கிசான் இருபத்தி இரண்டாவது தவணை இந்த விவசாயிகளுக்கு மட்டும் ரூபாய் நான்காயிரம் கிடைக்கும். காரணம் என்ன பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனாவின் இருபத்தி இரண்டாவது தவணைக்காக காத்திருக்கும் கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைத்துள்ளது. சில விவசாயிகள் வரவிருக்கும் தவணையின் மூலம் கூடுதல் பலன் பெறவுள்ளனர். அவர்களுக்கு கணக்கில் இரண்டாயிரம் ரூபாய்க்கு பதிலாக நான்காயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா. இதுவரை பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் இருபத்தோரு தவணைகள் விடுவிக்கப்பட்டுள்ளன. கோடிக்கணக்கான விவசாயிகள் இதன் மூலம் நேரடியாக பயனடைந்துள்ளனர். ஒவ்வொரு தவணையிலும் இரண்டாயிரம் ரூபாய் அவர்களின் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி இரண்டாவது தவணையில் அனைத்து விவசாயிகளுக்கும் ரூபாய் நான்காயிரம் கிடைக்குமா அல்லது சில விவசாயிகளுக்கு மட்டும் இந்த கூடுதல் தொகை கிடைக்குமா? இதற்கான காரணம் என்ன? இந்த அனைத்து விவரங்களையும் பற்றி இந்த பதிவில் காணலாம். பிஎம் கிசான் இந்த விவசாயிகளின் கணக்குகளில் நான்காயிரம் ரூபாய் வரும். மத்திய அரசு ஆண்டுதோறும் மூன்று சம தவணைகளில் ஆண்டுக்கு மொத்தமாக ரூபாய் ஆறாயிரத்தை அளிக்கிறது. ஒவ்வொரு தவணையிலும் இரண்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது. பிரதம மந்திரி கிசான் யோஜனாவின் பட்ஜெட் ஒவ்வொரு தவணையின் அளவையும் தீர்மானிக்கிறது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து அதன் தொகை அதிகரிக்கப்படவில்லை. எனவே பிப்ரவரி ஒன்று அன்று சமர்ப்பிக்கப்பட உள்ள பட்ஜெட் பற்றிய செய்திகளையும் விவசாயிகள் கூர்ந்து கவனித்து வருகின்றனர். பிரதம மந்திரி கிசான் யோஜனாவுக்கான பட்ஜெட் அதிகரிக்கப்பட்டால் அது விவசாயிகளுக்கு நேரடியாக பயனளிக்கும். பிஎம் கிசான் தவணை ரூபாய் நான்காயிரம் யாருக்கு கிடைக்கும்? இருபத்தி ஓராவது தவணையின் போது தொழில்நுட்ப காரணங்களால் தவணை தொகை கிடைக்காத விவசாயிகளின் கணக்குகளில் இருபத்தி இரண்டாவது தவணையில் இருபத்தி ஓராவது தவணையின் தொகையும் சேர்த்து மொத்தம் ரூபாய் நான்காயிரம் வரவு வைக்கப்படும் என கூறப்படுகின்றது. பல காரணங்களால் இருபத்தி ஓராவது தவணையை பெறாத விவசாயிகள் இப்போது கூடுதல் நன்மையை பெறுவார்கள். பல்வேறு காரணங்களால் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் தங்கள் தவணைகளில் தாமதத்தை எதிர்கொள்கின்றனர். இதன் விளைவாக தவணை பணம் அவர்களுக்கு வழங்கப்படுவதில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அரசாங்கம் இந்த விவசாயிகளுக்கு முந்தைய தவணைத் தொகையை அவர்களின் அடுத்த தவணையுடன் சேர்த்து அனுப்புகிறது. பிஎம் கிசான் இருபத்தி இரண்டாவது தவணை எப்போது கிடைக்கும்? வழக்கமாக நான்கு மாதங்களுக்கு ஒருமுறை பிஎம் கிசான் தவணை அளிக்கப்படுகின்றது. பிஎம் கிசான் திட்டத்தின் இருபத்தி ஓராவது தவணை நவம்பர் மாதம் வெளியானது. பிஎம் கிசான் இருபத்தி இரண்டாவது தவணை பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இறுதிக்குள் வெளியிடப்பட வாய்ப்புள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் அரசாங்கம் இன்னும் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடவில்லை. யாருக்கு பிஎம் கிசான் இருபத்தி இரண்டாவது தவணை கிடைக்காது?
பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் தேவையான நிபந்தனைகளை விவசாயிகள் பூர்த்தி செய்யாவிட்டால் அவர்களின் தவணை நிறுத்தி வைக்கப்படலாம் என்று அரசாங்கம் ஏற்கனவே தெளிவுபடுத்தியுள்ளது. இ கேஒய்சி நிறைவு செய்யப்படாமல் இருப்பது, விவசாயி அடையாள அட்டை இல்லாமல் இருப்பது அல்லது வங்கிக் கணக்கில் ஆதார் இணைக்கப்படாதது போன்றவை தவணை கிடைக்காமல் போக காரணமாகலாம். முழுமையற்ற இ கேஒய்சி. இன்னும் தங்கள் இ கேஒய்சியை முழுமை செய்யாத விவசாயிகள் இருபத்தி இரண்டாவது தவணையின் பலனை பெறமாட்டார்கள். அரசாங்கம் இ கேஒய்சியை கட்டாயமாக்கியுள்ளது. உங்கள் இ கேஒய்சி முழுமையன்றிருந்தால் இருபத்தி இரண்டாவது தவணை உங்கள் கணக்கில் வரவு வைக்கப்படாது. வங்கிக் கணக்குடன் ஆதார் இணைப்பு அவசியம். பிஎம் கிசான் யோஜனா நிதிகள் டிபிடி, அதாவது நேரடி பலன் பரிமாற்றம் மூலம் நேரடியாக வங்கிக் கணக்குகளுக்கு மாற்றப்படுகின்றது. ஆகையால் வங்கிக் கணக்கு ஆதாருடன் இணைக்கப்படவில்லை அல்லது டிபிடி சேவை செயலில் இல்லை என்றால் இருபத்தி இரண்டாவது தவணை மாற்றப்படாது. வங்கி விவரங்களில் பிழைகள். விவசாயிகள் பெரும்பாலும் தவறான கணக்கு எண், ஐஎஃப்எஸ்சி குறியீடு அல்லது வங்கி பெயரை எழுதுகிறார்கள். இப்படிப்பட்ட தவறுகள் தவணை தாமதங்களையும் ஏற்படுத்தும். எனவே உங்கள் வங்கி விவரங்களை தவறாமல் சரிபார்க்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.